வணக்கம், நான் சுதர்ஷன் மகேஷ். 2024 கடைசியில் டிசம்பர் மாதத்தினுடைய கடைசி நாட்களில் சில மாநிலங்களுக்கான கவர்னர் மாற்றப்பட்டிருந்தாங்க. ஸோ அதில் ஒன்று தான் வந்துட்டு கேரளாவினுடைய கவர்னர். கேரளாவினுடைய கவர்னராக இருந்த arif Mohammed khan அவர் வந்து பீகாருக்கு மாற்றப்பட்டிருக்கிறாரு. பீகாரினுடைய கவர்னராக இருந்த ராஜேந்திர விஸ்வநாத் அர்லேக்கர் அவர் கேரளாவினுடைய கவர்னராக மாற்றப்பட்டிருக்கிறாரு. arif Mohammed khan கேரளாவினுடைய கவர்னராக இருக்கும் பொழுது அரசாங்கத்துக்கும் அவருக்கும் நடுவில் பல மோதல்கள் நடந்தது. நம்மளும் நம்மளுடைய வீடியோவில் பல இடங்களை இதை பதிவு செஞ்சிருக்கிறோம். ரோட்ல இறங்கி போராடுறது, கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாணவர் அமைப்பாக இருக்கக்கூடிய எஸ்எஃப்ஐயோட மோதல் அப்படின்னு சொல்லிட்டு பல இடங்களில் மோதல் போக்கை கடைபிடித்தவர். உள்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அமித்ஷாவுக்கு இங்கிருந்து பல ரிப்போர்ட்டுகளை கிரவுண்டில், அதுவும் ஒரு டீ கடையில் உட்கார்ந்துக்கிட்டு கொடுத்தவர் அப்படின்னு சொல்லிட்டு பல வகையிலையும் கேரளாவினுடைய சரித்திரத்திலேயே இந்த ஐந்தாண்டு மாதிரி மோசமான ஐந்தாண்டு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஊடகங்கள் விமர்சிக்கிற அளவுக்கு அவருடைய பெர்ஃபார்மன்ஸ் இருந்தது. ஸோ அவருக்கு பதிலாக ராஜேந்திர விஸ்வநாத் அர்லேக்கர் அவர் வந்துட்டு பீகாரில் இருந்து இங்கே மாற்றப்பட்டிருக்கிறாரு. அப்பாடா arif Mohammed khan போயிட்டார்ப்பா அப்படின்ற மாதிரி இவங்க மூச்சு விட்டுட்டு இருக்கக்கூடிய நேரத்தில் அங்கிருந்து சொல்கிறாங்க, இப்போ வந்திருக்கக்கூடிய ராஜேந்திர விஸ்வநாத் அர்லேக்கர் இவர் தான் உண்மையான புலி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதற்கான காரணம் என்ன அப்படின்னா, இவர் ஒரு முழு நேர ஆர்எஸ்எஸ்காரர். ஸோ சின்ன வயசுலேருந்தே ஆர்எஸ்எஸ்ஐ சேர்ந்தவர், கோவாவை சேர்ந்தவர். கோவாவில் அவர் ஸ்பீக்கர், அமைச்சர் அண்டு bjp தலைவர் அப்படின்னு சொல்லிட்டு பல பதவிகளை வகித்திருக்கிறார். ஹிமாச்சல் மாநிலத்தினுடைய கவர்னராக இருந்தார். அதற்கப்புறம் பீகாரினுடைய கவர்னராக இருந்தார். தற்பொழுது கேரளாவுக்கு மாற்றப்பட்டிருக்கிறார். 2014 மனோகர் பாரிக்கர் மத்திய அமைச்சராக போனதுக்கு அப்புறமா இங்கே கோவாவினுடைய முதல்வராக யாரை கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு சில பெயர்களை பரிந்துரை செய்யும் பொழுது ராஜேந்திர அர்லேக்கர் இவருடைய பெயரும் பரிந்துரைக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி பார்க்கப்படுது. ஸோ இன்னொரு முக்கியமான விஷயம், கோவா மாதிரி சிறுபான்மையினர், குறிப்பாக கிறிஸ்தவர்கள் 25% இருக்கக்கூடிய அந்த மாநிலத்தில் பாரதிய ஜனதா கட்சி மாதிரியான ஒரு ரைட்டிஸ்ட், ஒரு ஹிந்துத்துவத்தை தங்களுடைய மெயின் கோர் கொள்கையாக தூக்கி பிடிக்கக்கூடிய ஒரு கட்சி ஆட்சியை பிடித்ததுல இவர் மாதிரி ஆட்களுக்கு முக்கியமான பங்கு இருக்குது. ராஜேந்திர அர்லேக்கர் கிறிஸ்தவ சபைகளோடவும் கிறிஸ்தவ சபை குருமார்களோடவும் நெருங்கிய தொடர்பு கொண்டவர். ஸோ அங்கே பாஜகவினுடைய செல்வாக்கை கிறிஸ்தவர்கள் மத்தியில் எடுத்துட்டு போனதுல இவருடைய பங்கு மிக முக்கியமானது அப்படின்னு சொல்லி பார்க்கப்படுகிறது. கேரளாலையும் கிறிஸ்தவர்கள் கிட்டத்தட்ட 25% அதிகமாக இருக்கிறாங்க. ஸோ இங்கே அவருடைய வேலை 2026 சட்டமன்ற தேர்தலை நோக்கி குறிப்பாக கிறிஸ்தவர்களினுடைய வாக்கை டைவர்ட் பண்ணுறதுக்காக தான் இந்த மாதிரியான ஒரு பர்சனை இங்கே கவர்னராக நியமிச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ கேரளா மாதிரியான மாநிலத்தில் இஸ்லாமியர்கள் அண்ட் கிறிஸ்தவர்கள் ரெண்டு பேருமே கிட்டத்தட்ட ஈக்குவலான ஒரு பங்கு இருந்தாலுமே அங்கே இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்கள் தாங்கள் ஏமாற்றப்படுறோம் அப்படின்னு சொல்லிட்டு பல இடங்கள்ல அங்கே இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்கள் உணர்றதை நம்ம பல இடங்களில் பார்த்துருக்கிறோம். அது காங்கிரஸாக இருந்தாலும் சரி, கம்யூனிஸ்டாக இருந்தாலும் சரி, ரெண்டு பேரும் நம்மளை ஏமாத்துறாங்க அப்படின்றத அங்கே இருக்கக்கூடிய மக்கள் உணர்ந்திருக்கிறாங்க. அது சில 5 ஆண்டுகளாகவே அந்த ஒரு விஷயம் இருக்குது. சமீபத்தில் கூட வந்துட்டு காசர்கோடு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய முனம்பம் அப்படின்ற இடத்துல 100 குடும்பங்கள் வசிக்கக்கூடிய ஒரு சின்ன கிராமத்தை, அந்த கிராமமே வக்கஃப் போர்டுக்கு சொந்தமானது அப்படின்னு சொல்லி வக்கஃப் போர்டு வந்துட்டு உரிமை கோருனதும், அதற்கு எதிராக அந்த கிறிஸ்தவ மக்களுக்கு அந்த 100 குடும்பங்களுக்கு ஆதரவாக கம்யூனிஸ்டுகளும் காங்கிரஸ்காரர்களும் வாய்ஸ் கொடுக்கவில்லை அப்படின்றதையும் அந்த மக்கள்கிட்ட ஒரு ஏமாற்றத்தை கொடுத்துருக்குது. அது போக திருச்சூர் எம்பியா சமீபத்தில் சுரேஷ் கோபி தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஸோ கிறிஸ்தவர்கள் அவர்களினுடைய வாக்கை பெரும்பான்மையாக பெற்று தான் அங்கே bjp ஜெயிச்சிருக்கிறாங்க. bjp இங்கே ஜெயிக்கிறாங்க, அது செகண்டரி. ஆனால் அவங்க இங்கே கிறிஸ்தவர்களினுடைய வாக்கையும் கிறிஸ்தவ சபைகளினுடைய நம்பிக்கையும் பெற்று அவர்களினுடைய ஆதரவோடு ஜெயிக்கிறாங்க இல்லையா, அதுதான் இங்கே ஒரு பெரிய விஷயம். அதை தான் தடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஜமாத்தே இஸ்லாமி மாதிரியான சேனல்ஸ், மீடியா ஒன் மாதிரியான சேனல்ஸ் ஓப்பனாகவே சில விஷயங்களை சொல்கிறாங்க. ஸோ அந்த அளவுக்கு அங்கே கிறிஸ்தவர்கள் தங்களுக்கான தங்கள் உரிமைகள் வந்துட்டு பேசுறதுக்கான கட்சி இல்லை அப்படின்ற மாதிரியான ஒரு மைண்ட் செட் அந்த சமூகத்துக்கிட்ட இருக்கிறத நம்ம கவனிக்க முடிகிறது. ஸோ இதை தங்களுக்கான ஒரு வாய்ப்பாக பயன்படுத்திக்கிறதுக்கு bjp முயற்சி பண்ணுறாங்க. ஸோ அதனால தான் கிறிஸ்தவ சபைகளோடவும் அந்த குருமார்களோடவும் ஒரு நல்ல கான்டாக்டில் இருக்கக்கூடிய ஒரு பர்சனை கவர்னராக கொண்டு வந்திருக்கிறாங்க. இனிமே தான் பிஜேபியினுடைய அஜெண்டாவை இவர் எடுத்துட்டு போவார் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இது எந்த அளவுக்கு ப்ராக்டிக்கலாக ஒர்க் அவுட் ஆகுது அப்படின்றத வரக்கூடிய நாட்களில் நம்ம பார்க்கலாம். ஸோ bjp 2026 சட்டமன்ற தேர்தலை நோக்கி கேரளாவில் தங்களுடைய அஜெண்டாவை நிறைவேற்றுவதற்காக தான் ராஜேந்திர விஸ்வநாத் அர்லேக்கரை கவர்னராக நியமிச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரைட் விங்கில் இருக்கிறவங்களே சொல்றதை நம்ம கவனிக்க முடிகிறது. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு மறுபடியும் நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.